இந்த வருஷம் 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்துல ஒரு காலை வேளையில டப்பு டப்பு என்று வெடி சத்தம் கேட்குது. அந்த நேரத்தில தான் குற்றவாளி கூண்டுல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குற்ற கும்பல் குழுவினுடைய தலைவர் ganamulla sanjeewa துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி சரிஞ்சு விழுகிறார். அப்புறமா அவர் இறந்து போறார். இந்த துப்பாக்கி சூடை நடத்தி அந்த ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து வேகமாக எஸ்கேப் ஆகுறாங்க. துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் எப்படி கனகச்சிதமாக வந்தாங்க அப்படின்றும் உங்களுக்கு தெரியும். சட்டத்தரணிகள் வேடம் அணிந்துதான் வந்திருந்தாங்க. ஒரு சட்டத்தரணி நீதிமன்றத்துக்குள்ள எப்படி ஆடை அணிந்து போவாங்க, அதே மாதிரி தான் வந்திருந்தாங்க. யாருமே சந்தேகம் நினைக்க கூடாது. பாதுகாப்பு பணியில் இருக்கிறவங்க, பொதுமக்கள், ஏனைய சட்டத்தரணிகளும் சந்தேகம் நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மிக லாபகமாக திட்டமிட்டு தான் உள்ளே நுழைந்து இந்த கொலையை நிகழ்த்தி இருக்கிறாங்க. samithu dilshan என்கின்ற அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த நபருக்கு உதவி செஞ்சிருந்தா ishara sewwanthi என்ற அந்த பெண். இந்த பெண்ணும் சட்டத்தரணி வேடமடைந்து சட்டத்தரணிகள் சட்ட புத்தகங்கள் எடுத்துச் செல்வதைப் போல துப்பாக்கியை அந்த சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து வைத்து ishara sewwanthi கொண்டு போய் samithu dilshan கொடுத்து இந்த சம்பவத்தை நடத்தி முடித்திருக்கிறாங்க. துப்பாக்கிச்சூட நீதிமன்றத்துக்குள்ள நடத்திவிட்டு தப்பியோடிய இவர்களை தேடி நாடு முழுக்க போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள, அதுவும் நீதிமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தியது நாடு முழுக்க ஒரு பரபரப்பான செய்தியா மாறுது. போலீசாரும் இவர்களை தேடி வலைவிரிச்சாங்க. ஆனா அகப்படல. 4 மணித்தியாலத்துக்கு அப்புறமாக துப்பாக்கிச்சூடு நடத்திய samithu dilshan என்கின்ற நபரை தப்பி ஓட முற்பட்ட பொழுது, நாட்டை விட்டு தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செஞ்ச பொழுது சிலாபம் என்ற பகுதியில வைத்து கைது செய்றாங்க. ஆனா துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு உதவி செய்த ishara sewwanthi என்ற அந்த பெண்ணை கைது செய்யல. நாடு முழுக்க கைது செய்வதற்கான தேடுதல் நடவடிக்கை நடக்குது. அந்த பெண் யாருடைய கண்ணிலும் அகப்படல. போலீசாரும் சன்மானம் வழங்குவோம், இவரை அடையாளம் கண்ட எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. யார கண்ணிலையும் அவ அகப்படல, பொதுமக்களுடைய கண்ணிலையும் அகப்படல, பாதுகாப்பு படையினருடைய கண்ணிலையும் அகப்படல. 4 நாள் இலங்கையில தங்கியிருந்து இங்கிருந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவிலிருந்து தான் நேபாளத்துக்கு போயிருக்கார். ishara sewwanthi எப்படி போயிருக்கா அப்படின்னு சொன்னா, இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவுல 3 வாரங்கள் தங்கி இருக்கா. இந்த 3 வாரங்கள் தங்கி இருந்ததுக்கு அப்புறமாகத்தான் நேபாளத்துக்கு போயிருக்கா. இந்த இலங்கையிலிருந்து தப்பி ஓடுவதற்கு யாரு உதவி செஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, JK பாய் என்று அழைக்கப்படுகின்ற கென்னடி பெஸ்டியன் பிள்ளை என்கின்ற இந்த நபர் தான் இலங்கையிலிருந்து தப்பி ஓடுறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க போலீசார். இந்தியாவிலிருந்து தரை வழியாக நேபாளத்துக்கு போனதுக்கு அப்புறமாக அங்க அடைக்கலம் கொடுத்திருக்கிறாங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தம்பதியினர்.
இலங்கையில பெரிய பெரிய குற்றங்களை எல்லாம் நிகழ்த்திவிட்டு இந்தோனேசியாவுல போய் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டு இப்ப சிறைக்கூடத்தில் இருக்கின்ற கெஹல் பத்திர பத்மே என்ற இந்த குழுவினர் தான் இந்த தகவலை வழங்கி இருக்கிறாங்க. இந்த தகவலை இவங்கள்ட்ட இருந்து எடுத்ததுக்கு அப்புறமாக இலங்கையினுடைய குற்ற புலனாய்வு திணைக்களம் CIDயை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் கிஹான் சந்திம மற்றும் ரொஹான் ஒழுகல இந்த குழுவினர் நேரடியாக நேபாளத்துக்கு போறாங்க. அங்க வைத்துதான் இவங்களை கைது செய்யறாங்க. ஜே கே பாயை தான் முதல்ல பிடிக்கிறாங்க. ஜே கே பாயை பிடித்து ஜே கே பாய் கிட்ட பிடித்தா தான் எல்லா தகவலையும் எடுக்கலாம் அப்படிங்கிறது இங்க இருக்கின்ற கெஹல் பத்திர பத்ம குழுவினர் சொல்றாங்க. அதனால அங்க போய் ஜே கே பாயை சந்திச்சு எல்லா தகவலையும் எடுத்து எங்க மறைஞ்சிருக்கா இஷாரா செவந்திங்கிறத ஜே கே பாய் போலீசாருக்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறமா போய் அங்க போய் கைது செய்யறாங்க. ஆனா இலங்கையிலிருந்து போன இந்த குழுவினர் நேரடியாக கைது செய்ய முடியாது. அங்க நாட்டுக்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த கைது நடவடிக்கைகள் அத்தனைக்கும் நேபாளத்தினுடைய போலீசார், பாதுகாப்பு படையினர், அதே போல கணனி குற்றப்பிரிவை சேர்ந்தவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க. அங்க போய் இவங்க தானா அப்படின்னு உறுதிப்படுத்தியதுக்கு அப்புறமாக கைது செய்யப்படுறாங்க. இஷாரா செவந்தியோட சேர்த்து 6 பேரை கைது செஞ்சுக்கிறாங்க. இந்த 6 பேர்ல நுகேகொட கம்பகா பகுதியை சேர்ந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே குற்றச்செயல ஈடுபட்டு தலைமறைவாகி அங்க வசிச்சுட்டு வராங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தம்பதியினரும் இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த குழுவுல இன்னும் ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண் தமிழ் பெண், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இவங்க அத்தனை பேரும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றோ நாளையோ இவங்க இலங்கைக்கு கொண்டு வரப்படுவாங்க. அதற்கு அப்புறமாக விசாரணைகள் தொடங்கப்படும். விசாரணைக்கு அப்புறமாகத்தான் உண்மைகள் தொடங்க போகிறது. இதுக்கு பின்னால் யார் யார் இருந்தாங்க, எப்படி தப்பித்து போனாங்க, ஏன் கொலை செய்தோம் என்கிற அத்தனை விஷயங்களும் வெளிவரப்போகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி நாட்டை பொறுப்படுத்ததுக்கு பிறகு, ஆட்சியை பொறுப்படுத்ததுக்கு பிறகு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் இலங்கையில நடக்கிறது. இலங்கையில போதைப் பொருள் வஸ்தை ஒழிக்கிறதுக்கு, மற்றது ஊழலை ஒழிப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் அவங்க செய்யறாங்க. இப்படி மாபாதக செயல்கள், கொலை, கொள்ளை, போதை வஸ்து போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறவங்களுக்கு எதிராக கடுமையாக செயற்படுறாங்க. இதனால சாதாரண பொதுமக்கள் இந்த விஷயத்தை வர வைக்கிறாங்க. இந்த இப்படியான கொலை குற்றங்களை செய்துவிட்டு எப்படி நாட்டை தப்பி ஓடினார்கள்? இதற்கு பின்னால் பெரிய ஒரு சக்தி இருக்க வேண்டும், அரசியல் சக்தி இருக்க வேண்டும், அரசு அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்க வேண்டும், அரச நிறுவனங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். இதனாலதான் இப்படியான சம்பவங்களிலிருந்து அவங்க தப்பித்து போகலாம். ஜனாதிபதி நேற்றைய தினம் ஒரு இடத்தில் பேசுகின்ற போது சொல்லியிருந்தார், இப்படியான பெரிய குற்றங்களுக்கு பின்னால அரச நிறுவனங்களுடைய ஆதரவு இருக்கிறது, பெரும் பெரும் அரசியல் சக்தியினுடைய ஆதரவு இருக்கிறது. இப்படி பெரிய பெரிய குற்றங்களை எல்லாத்தையும் செய்துவிட்டு நாட்டை விட்டு மிக லேசாக தப்பி விடுறாங்க. இவங்க போறதுக்கான பாஸ்போர்ட், பிங்கர் பிரிண்ட், மற்றது விமான நிலையத்திலிருந்து இவங்க தப்பி போறதுக்கான அத்தனை உதவிகளையும் செய்யப்படுது. இந்த உதவிகளை யார் பணத்துக்கு அடிமையாகி இந்த அரச நிறுவனங்களை வேலை செய்யற அதிகாரிகள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு குற்றவாளிக்கு 3 பாஸ்போர்ட் எடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு புறக்கோட்டை பஸ் நிலையத்துல புத்தகம் வித்துட்டு இருக்கின்ற ஒரு நபர் மூலமாகத்தான் அந்த பாஸ்போர்ட் எடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றவாளிக்கு அவர்தான் உதவி செஞ்சிருக்கிறார். குற்றவாளியுடைய ஒரு பிரதிநிதியாக போய் அவர் பிங்கர் பிரிண்ட் பண்ணி பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறார். ஏன் அதிகாரிகளுக்கு இத்தனையையும் கண்காணிக்க முடியல, இதனை பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் எழுப்புறார். கொலையாளிகளினுடைய மற்றது போதிய வஸ்து வியாபாரங்களுடைய பணத்துக்கு இவங்க அடிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இலங்கை என்கின்ற ஒரு சின்னம் சிறிய நாட்டுல இப்படி ஒரு பெரிய பெரிய குற்றங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா இதை கண்டுபிடிக்க முடியாதா, கைது செய்ய முடியாதா, இதனை கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு பார்த்தா எல்லாமே செய்யலாம். ஆனா இதற்கு பின்னால பெரும் பெரும் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் சக்திகள், அரசியல்வாதியுடைய பங்களிப்பு இல்லாம இதை செய்ய முடியாது. தங்களுடைய சொந்த லாபங்களுக்காக, தங்களுடைய சொந்த அரசியலுக்காக யார் வேண்டுமானாலும் எப்படியும் போகலாம். தாங்கள் நன்றாக இருந்தால் போதும், தங்களுடைய இருப்பு மாத்திரம், தங்களுடைய அதிகாரம் மாத்திரம், தங்களுக்கு மாத்திரம் பணம் வந்து சொகுசாக வாழ்ந்தால் போதும். சாதாரண மக்கள் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, இலங்கை எப்படி அழிந்தாலும் பரவாயில்லை அப்படி என்று நினைக்கின்ற இந்த கயவர்களினால் தான் இந்த நாட்டில இப்படி மிகப்பெரிய மிகப்பெரிய மாபாதக செயல்கள் நடக்குது. இதற்கு ஒரே வழி, இதற்கான கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதனை செய்யும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.